அப்போ எக்ஸ்ட்ரீம் பண லாபம், தொழில் லாபம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்களா பெருத்த லாபத்தை அடையலாம். தொழில் ரீதி அருமையாக இருக்கு, தொழில் லாபம் அருமையாக இருக்கு. கரெக்டாக திட்டம் போட்டா போடல சம் டிஃபிகல்டிஸ் இருக்கு. அப்போ அந்த பேச்சுவார்த்தை, குடும்ப இயல்பு, அது ஆஸ் it is நீங்கள் ஓரளவுக்கு எடுத்து போய்க்கலாம், போட்டியில் ஜெயிக்கலாம். அப்போ அந்த தொழில் போட்டியை மட்டுமே வச்சுக்கோங்க. தொழில் லாபம், தொழில் போட்டி, முன்னேறது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ நம்ம ஃபேவரட் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் 2025 எப்படி இருக்குங்க வீடியோ தொகுப்பு. இது எப்படின்னு பாருங்க. மகர ராசிக்கு ராசிய சனி ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது ஏன் இந்த ராசி பலன் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கிறது தான். ராகு, கேது, குரு, சனி ரெகுலராக ஒரே இடத்துல தான் இருக்கும் மோஸ்ட் ஆஃப் the டைம்ல. இப்போ உதாரணத்துக்கு 4ல தான் 3ல தான் சனி வக்கரமாக இருக்க போறான் நவம்பர் 27 வரைக்கும். 6ல தான் குரு தொடர்ந்து அங்கே தான் இருக்க போறாரு அக்டோபர் 28 வரைக்கும். 2ல தான் ராகு, 8ல தான் கேது, அது அடுத்த வருஷம் டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும். அப்போ இதெல்லாம் ஜென்ரல் ஐடியா தான் அதுல வரும். இப்போ ஆகஸ்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சூரியன் புதன் எங்க இருக்கா, ரெண்டு அசுருக்கு இருக்கும். புதன் சுக்கிரன் எங்க இருக்கா, என்ன பண்றான், இப்படி பார்த்து சொல்ற பொழுது 80 to 100% பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜாதகத்தோட பார்க்க இன்னும் எலிகண்டா இருக்க போகுது. இந்த மாதம் எப்படி இருக்கு, கரெக்டா திட்டம் போட்டா தொழில் ரீதி அருமையா இருக்கு, தொழில் லாபம் அருமையா இருக்கு. கரெக்டா திட்டம் போட்டா போடல சம் டிஃபிகல்டிஸ் இருக்கு. எப்படி எதனால ரொம்ப தெளிவா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த உடம்பு மனசை பத்தி பெரிய கவலை ஒன்றும் வேண்டாம். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு 3ஆம் வீட்டில் வக்கரம் அடைகிறான், 8ல இருக்கிற கேது பார்க்கிறான். ஒரு 5% உங்களுக்கு ஹெல்த்ல சின்ன சின்ன இஷ்யூஸ் அல்லது 5 to 10% வந்து போகலாம். மேஜரா இருக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அடுத்தது உங்களுக்கு அந்த 2ஆம் வீட்டில் ராகு, கேது வந்து உங்களுக்கு 6ஆம் வீட்டில், 8ஆம் வீட்டில் சாரி. அப்போ அந்த பேச்சுவார்த்தை, குடும்ப இயல்பு, அது ஆஸ் it is நீங்கள் ஓரளவுக்கு எடுத்து போய்க்கலாம் ஆக்சுவலாக. ஏன்னா குரு பார்வை இருக்கு, 6ல குருவும் சுக்கிரனும் சேர்றான். அப்போ 6ல குருவும் சுக்கிரன் சேர்றது, 7ஆம் வீட்டில் சூரியன் புதன் சேர்றது, 8ஆம் வீட்டில் மறுபடியும் சூரியன் கேது சேர்றது, இதெல்லாம் பர்சனல் லைஃப். அப்போது நீங்கள் வந்து அந்த மீட்டிங்ஸ் நல்லா இருக்குது, டிசிஷன்ஸ் நல்லா எடுத்துக்கலாம், எடுக்கிற முடிவில் நீங்கள் ஜெயிச்சலாம். ஓரளவுக்கு சாப்பிட்றதுக்கும் திருமணி வண்டி வாகனம் நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணிடலாம். ஏன்னா சுகஸ்தான செவ்வாய் வந்து உங்களுக்கு 9ஆம் பரியாக, சாரி 8ஆம் பரியாக 9ஆம் வீட்டிலிருந்து சுகஸ்தானத்தை 4ஆம் வீட்டை தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். இப்போ தன் சொந்த வீட்டை செவ்வாய் 9ஆம் வீட்டில் பார்க்கும்போது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, சாப்பிட்றதுக்கும் துணிமணி, அந்த அந்தஸ்து, வண்டி வாகனம், அங்கங்கே போகிறது வர்றது எல்லாம் அருமையாக இருக்கும். ஆனால் பெயர் புகழ் மரியாதைக்கு உரிய காலம் அல்ல. நீங்க யாரையுமே சேலஞ்ச் பண்ணக்கூடாது. போட்டியில ஜெயிக்கலாம். ஏன்னா 6ஆம் வீட்டில் குருவும் சுக்கிரனும் இருக்கனால போட்டியில ஜெயிக்கலாம். அப்போ அது தொழில் போட்டியை மட்டுமே வச்சுக்கோங்க. தொழில் லாபம், தொழில் போட்டி, முன்னேறது, கடன் வாங்குறது, புதுசாக கடன் வாங்குறது, வண்டி வாகனத்தை வாங்குறது, வண்டி வாகனத்தை கடனில் வாங்குறது, ஒரு குட்டி ரிஸ்க் தொழில் எடுக்கிறது, இதற்கெல்லாம் 6ஆம் வீட்டு சுக்கிரனும் குருவும் ஹெல்ப் பண்ணுவான். 6ஆம் வீட்டில் சுக்கிரன் மூவ் ஆன பிறகும் கூட குரு it's okay, comfortable தான், பெரிய தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குறுக்க 13 ஆகஸ்ட் வந்து குரு என்ன பண்ணிடுறாருன்னா உங்களுக்கு சுயசாரம் வாங்கிக்கிறார். விரையாதிபதி சுயசாரம் வாங்கி தன் சொந்த வீட்டை பார்க்கறனால சுப விரயம் தான் தருவாருங்க மாதிரி அது போயிடுது. அப்போ அந்த எதிர்ப்பு போட்டி பிரச்சனையை அழகா டிஃபென்ஸ் ஆடிடலாம். எந்த இடத்துல நீங்க வந்து கவலைப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு 7ல வந்து சூரியன் புதன், அதன் பிறகு ஆவணி மாசத்துல இருந்து சூரியன் 8ஆம் வீட்டுக்கு வந்து 8ல சூரியன் கேது, 7 புதன் சுக்கிரன், அது பெரிய மகாலட்சுமி யோகம். ஆனா வந்து அது உங்களை ரெண்டு பேருமே யோக கிரகம் அப்படின்னு பார்த்தா கூட அந்த 7ஆம் வீடுங்கிறது கேந்திரஸ்தானம். ரெண்டு சுபகிரகங்கள் சேர்றதுனால அது பெரிய யோகம்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த திருமண வாழ்க்கை இதற்கு போறதுக்கு முன்னால நான் உங்களுக்கு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பண்ணி ஆகணும். அதாவது அவசியம் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, நோட்டிஃபிகேஷனுக்குள்ள வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. என்னோட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும் பாருங்க. ஜோதிடம்னா தெளிவா பாருங்க. இப்ப எனக்கு அப்படியே கண்ணு முன்னால் தெரியுது மகர ராசி எப்படி இருப்பாங்க. தொழில் லாபம்னு எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த சிக்கல் வராது. பர்சனல் லைஃப்ல போனால் அது சிக்கல் வந்துடும். ஒரு சேலஞ்சுன்னு போனால் சிக்கல் வந்துடும். தொழில் போட்டியில ஜெயிக்கிறீங்களா அதுல பிரச்சனை இல்லை. ஒரு எமோஷன் ஆங்கிரி நான் எதிரியை ஜெயிச்சிருவோம் ஆச்சா போச்சான்னா பெரிய சிக்கல்ல சிக்கிடுவீங்க. அப்போ அந்த ஜோதிடம்னா தெளிவான ஜோதிட தெளிவுரையாக இது உங்களுக்கு இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த பஞ்சாங்கம் ரீட் பண்றது எனது 40 வருட பொழுதுபோக்கு. ஆல்மோஸ்ட் 75, 76லேயே என்னுடைய, அதாவது 1970 76, என்னோட 10-12 வயசுலேயே ஓரளவுக்கு எனக்கு பஞ்சாங்கத்தை ஹேண்டில் பண்ண தெரியும். அப்படியே ஒரு 20 வயதுலேருந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஏன்னா கிரிக்கெட் மேட்சஸ் எல்லாம் நான் கரெக்டாக கெஸ் பண்ணிடுவேன், இன்னைக்கு ஜெயிக்கிற தோக்கணும் கோச்சாரம் என்னுடைய ஜாதகத்தை வச்சு. அப்போ இது வந்து அவ்வளோ அப்சல்யூட்டாக 80 to 100% பொருந்து என்னோட ட்ராவல் பண்ணுங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். காரணம் என்னன்னா மகர ராசி வந்து தொழிலில் தான் குறி வச்சு அடிக்கணும், பர்சனல் லைஃப் விட்டுறணும். ஏன்னா அதில் 6ஆம் வீட்டில் 7ஆம் வீட்டில் சூரியன் புதன் சேர்றது, அப்புறம் சுக்கிரனும் புதனும் சேர்றது, 8ஆம் வீட்டில் சூரியன் கேது சேர்றது, ஏற்கனவே கேது இருக்கிறது, இதெல்லாம் திருமண வாழ்க்கையில தொந்தரவு கொடுத்துரும், நண்பர்களோட தொந்தரவு கொடுத்துரும், பார்ட்னர்ஸோட உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துரும். இது கொஞ்சம் வந்து சண்டை சச்சரவை கொடுத்துரும். ஏன்னா 8ஆம் வீட்டில் சூரியன் கேது சேர்ந்துச்சுன்னா மனைவியோடையோ நண்பர்களோடையோ கூட்டாளியோடையோ ஆர்குமெண்ட்ஸும் சண்டையும் ஏற்படலாம். கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிடுங்க. புரட்டாசி 1ங்கிறது செப்டம்பர் 16ஆம் தேதி. செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் கம்ப்ளீட்டா திருமண வாழ்க்கையில உங்க மனைவி என்ன சொன்னாலும் கேளுங்க, நண்பர்கள் என்ன சொன்னாலும் அனுசரிச்சு போங்க, கூட்டாளி என்ன சொன்னாலும் அனுசரிச்சு போங்க, சேலஞ்ச் பண்ணிக்காதீங்க. மேபி உங்க ஜாதகத்துல கிரேட்டா இருந்தா ஓரளவுக்கு ஓகே கம்ஃபர்டபுள், இல்லைன்னா அது ரிஸ்க் ஃப்ரீயா இருக்க வேண்டிய இடம், ரிஸ்கே எடுக்கக்கூடாத ஒரு இடங்கிறது திருமண வாழ்க்கை, நண்பர்கள், பிசினஸ் ரிலேஷன்ஷிப். இங்கெல்லாம் ஒரு கீழே குவைட்டா பர்சனல் லைஃப்ல போயிருங்க. திறமை அறிவு ஓரளவுக்கு ஃபைன் தான். தொழில் திறமை இங்க தான் வந்து நம்மளுக்கு ஒரு மேஜர் பிளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்கு. என்ன பிளஸ் பாயிண்ட்னா மகர ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவும் 8ஆம் வீட்டில் இருக்கிற கேதுவும், ராகு 10ஆம் பாரியாகவும் கேது 4ஆம் பார்வையும் லாபஸ்தானத்தை பார்ப்பாங்க. அந்த லாபஸ்தானங்கிறது ராகுவும் கேதுவும் உச்சவடையிற வீடு. அப்ப எக்ஸ்ட்ரீம் பண லாபம் தொழில் லாபம் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணீங்களா பெருத்த லாபத்தை அடையலாம். எக்ஸ்ட்ரீம் லாபத்தை உங்களால் அடைய முடியும். அதாவது ரொம்ப சிம்பிள் பாருங்க, 2ல ராகு, 7ஆம் வீடு 8ஆம் வீடு ஒரு மாதிரி இருக்கு. அப்போ நம்ம எந்த இடத்துல வீக்னஸா இருக்குதோ, where is our there we are living. நமக்கு ஒரு பலவீனம் இருக்குது அப்படின்னா அந்த பலவீனத்தையே கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா ஒரு கான்சென்ட்ரேஷன் பலவீனத்தை வச்சுட்டு பலவீனத்தை சரி பண்ண முடியாது. நீங்க பலவீனத்தை கண்டுக்காம அப்படின்னா தானே சரியாது. அப்படின்னா ரெகுலர் மனசுங்கிறது லெஃப்ட் சைட் பிரெயின். ரெகுலர் மனசுல வந்து ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெகுலர் மனசுக்கு அதை சால்வ் பண்ற சக்தியே முதல்ல கிடையாது. அப்போ ஒரு இஷ்யூ இருக்குன்னா மேபி ட்ரை பண்றீங்க, ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க, விட்டுருங்க. 2-3 நாள்ல விட்டுட்டீங்கன்னா அது ஆள் மனதை ஹேண்டில் பண்ணிக்கும். சம்ஹவ் அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு இன்ட்யூஷன்ல கிடைச்சிரும். ஆக இந்த மாதிரி நெருக்கடியான சூழ்நிலையில நாம வந்து பர்சனல் லைஃப்ல இருக்கக்கூடிய பிசினஸ் லைஃப்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை கான்சென்ட்ரேட் பண்ணாம பிசினஸ் போட்டியில ஜெயிக்க வழி பாருங்க, லாபத்தை சம்பாதிக்க வழி பாருங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு பயன்படும். நீங்க அவசியம் நீங்க ஜாதகத்தை பாருங்க. இந்த மாதத்துல உங்களுடைய லாபத்தை ஏன் 2 மடங்கு ஆக்கிக்கூடாது?
நியூ கனெக்ஷன்ஸ் கிடைக்கலான் இருக்குது, நியூ பீப்புள் கிடைக்கலான் இருக்குது, கடன் வாங்கலான் இருக்குது, கடன் கொடுக்கலான் இருக்குது, பணத்தை ஃப்ளக்சுவேட் பண்ணலான் இருக்கு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கேரியர் பண்ணுங்க. நல்லபடியாக இருந்துச்சுன்னா நல்லா முயற்சி எடுங்க. ஒருவேளை நல்லா அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களை ஜாதகத்தை பார்த்து அழகாக கைட் பண்ணுறேன். ரொம்ப கிரேட்டாக ஜெயிக்கணும், எனக்கு மெடிடேஷனில் கொஞ்சம் கைடன்ஸ் கொடுங்கன்னா அதுவும் நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஏன்னா மனம் இருந்தால்தான் வாழ்க்கையில் எதையுமே அடையும். நம்ம மனசில் என்ன இருக்குதோ அதான் நம்ம அடையிறோம். உங்கள் மனதில் நீங்கள் பணக்காரன் ஆயிடுவீங்க, ஜெயிச்சிருவீங்க, நான் கொண்டு வந்து சேர்த்திருவேன். அப்போ நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போ மகர ராசி தொழில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு போக வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. விரையாதிபதி குரு விரயத்தை பார்க்கிறான், அது வந்து சுப விரயத்தை கொடுப்பான். காரணம், செவ்வாய் உங்களுக்கு 9ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் பார்வையாக குருனுடைய வீட்டை பார்க்கறான், குருவும் பார்க்கறான். குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே வீட்டை பார்க்கிறது குருமங்கள யோகம். அப்போ விரயஸ்தானத்தில் குருமங்கள யோகம் ஜென்ரேட் ஆகும். அப்போ சுப விரயங்கள் சுப விருத்தின்னு போயிடும். உங்கள் ராசியை சனியும் அங்கே பார்க்கறதுனால சொந்த வீடு, வாசல், வண்டி, வாகனம், சொத்து, சுகத்தில் சுபவிரயம் பண்ணலாம், அல்லது பூமி வாங்கலாம், கட்டிடங்கள் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம். ஸோ அப்போ இந்த பர்ச்சேஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உரிய காலமாக இந்த நீங்கள் ஆகஸ்ட் மாதம் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ஆடி மாதம் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன்னா நீங்கள் ஆகஸ்ட் 16 17ஆம் அன்னைக்கு ஆவணி 1 17ஆம் அன்னைக்கு, அப்போ ஆகஸ்ட் 17 to 31 அந்த 2 வாரங்களுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் நகை, ஆபரணங்கள், வண்டி, வாகனம், சொத்து விருத்தி பண்ணிக்கிறதுக்கு ஒரு அருமையான காலமாக அதை பயன்படுத்திக்கலாம். அப்போ பாருங்க, வீட்டோட வெளியே வந்துட்டா ராயல் லைஃப்னு ஓரளவு சொல்லிடலாம். அங்கேயும் நண்பர்கள் இருக்கிறாங்க, அங்கேயும் பிசினஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்க, அவங்க கூட மட்டும் டிஃபென்சிவாக போயிருங்க. வீட்டுக்குள்ள வந்துட்டீங்களா குவைட்டாக இருந்துருங்க. குழந்தைகளோட ஆர்குமெண்ட் வரக்கு வாய்ப்பு இருக்கு, மனைவியோட லைஃப் பார்ட்னரோட ஆர்குமெண்ட் வரக்கு வாய்ப்பு இருக்கு, சுப செலவுகள் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த மகர ராசியில அவிட்ட நட்சத்திரம் இருக்கு, அந்த நட்சத்திர செவ்வாய் வந்து 9ஆம் வீட்டில் இருக்கான், எமோஷனல் இருக்க வாய்ப்பு இருக்கு. மகர ராசியில உங்களுக்கு சந்திர நட்சத்திரம் இருக்கு, ரெகுலரா திருவோண நட்சத்திரம் மாறிட்டே இருப்பான், அது திருவோண நட்சத்திரம். அதன் பிறகு மகர ராசியில உத்திராட நட்சத்திரம் இருக்கு, அவனும் எமோஷனலாக 7ஆம் வீட்டில் 8ஆம் வீட்டில் இருக்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? 3 ராசி 3 கிரகங்கள் நட்சத்திரமே அதாவது உத்திராடம், திருவோணம், அவிட்டம் எல்லாமே கொஞ்சம் எமோஷனாக இருக்கிறதா வாய்ப்பு இருக்குது. அப்போ குவைட்டாக பிஸ்னஸை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஜெயிச்சுட்டு போயிட்டே இருங்க நண்பர்களே. ஒருவேளை அஸ்ட்ராலஜிக்கல் கைடன்ஸ் வேணும், மெடிடேஷன் கைடன்ஸ் வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்மூத் ஜேர்னி ஆகலாம். எவ்வளோ வேகமாக பேச முடியுமோ அவ்வளோ வேகமாக பேசலாம். நன்றி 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 நன்றி.